ஏய், நம்ம அறிவு வந்துட்டான்டா.
ஆ வரட்டும் வரட்டும். நம்ம எப்போ கூப்பிட்டா எப்போ வரேன் பாரு.
என்னப்பா என்னை எதுக்கு அவசரமாக வர சொன்னீங்க?
ஏப்பா, இப்போ உனக்கு நிம்மதி தானே?
என்னப்பா சொல்கிறீங்க?
ஏங்க, முதலாளி கம்பெனியை வித்துட்டு ஃபாரின்ல போய் செட்டில் ஆக போறாராம். நாங்க எல்லாரும் எவ்வளவோ பேசி பார்த்துட்டோம், ஒன்னும் இறங்கி வர மாதிரி தெரியல.
அது எப்படி அவர் கம்பெனி விற்க முடியும்? நாம இத்தனை பேரும் கஷ்டப்பட்டு உருவாக்கின கம்பெனிப்பா இது. அவ்வளோ சுலபத்தில் கம்பெனி வித்துட்டு போயிடுவாரா? நாமெல்லாம் எங்கே போறதான்? கம்பெனியை விற்கக்கூடாது, நம்ம கோர்ட்டுக்கு போவோம், ஸ்டே வாங்குவோம்.
அறிவு, உன்னுடைய இந்த வாய் தான் காரியம் மொத்தத்தையும் கெடுத்துது. நாங்கெல்லாம் கூடி என்ன பேசிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? கம்பெனியை விற்க வேணாம், நீங்க போனஸா கொடுக்கறத கொடுங்க, எப்படியாவது கம்பெனியை தொடர்ந்து ரன் பண்ணி மாசம் மாசம் கொடுக்கற சம்பளத்தை ஒழுங்கா கொடுத்தா போதும்னு கேட்கலான் இருக்கோம். நீ கோர்ட்டு கேஸ்னு பேசி கம்பெனியை விற்க வச்சிருவ போல இருக்கு.
அறிவு, நீ கொஞ்சம் அமைதியாரு. இங்கே நடக்கிற விஷயம் உனக்கு தெரியாதுன்னு தான் உனக்கு நான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன். எக்கு தப்பா பேசி காரியத்தை கெடுத்துறாத.
பாத்தீங்கல்ல, அன்னைக்கு நான் மட்டும் போய் முதலாளி கிட்ட பேசுறேன்னு சொன்னேன். நீங்க எல்லாரும் பேசி அறிவை என் கூட அமுச்சு வச்சீங்க. இன்னைக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு பேசுற மாதிரி அன்னைக்கு முதலாளி முன்னாடி ஸ்ட்ரைக்கு லாக் அவுட்னு பேசினா முதலாளி டென்ஷன் ஆயிட்டாரு. உங்களால முடிஞ்சது என்ன வேணா பண்ணிங்கன்னு நீங்க கேக்குற போனஸ்லாம் தர முடியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு.
தலைவா, அறிவை உங்க கூட அனுப்புறது எங்க தப்பு தான், அதை நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனா முடிஞ்சு போனதை பத்தி இப்ப பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. எங்களுக்கு இந்த வேலையை தவிர எந்த வேலையும் தெரியாது.
இப்போவே வேலைக்கு போகாமல் இருக்கிறதால பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. முதலாளி கையில் காலில் விழுந்தாவது மறுபடியும் கம்பெனியை திறக்க சொல்லுங்க. நாம் அவர் சொல்கிறபடியெல்லாம் கேட்டுக்கிறோம், கம்பெனியை வித்துட வேண்டாம்னு நாங்கள் கேட்டுக்கிட்டதா சொல்லுங்க.
சரி, நான் பேசுறேன். ஆனா இந்த முடிவுல உங்க எல்லாருக்கும் சம்மந்தம் தானே? அப்புறம் என்ன பேச அனுப்பிட்டு முதலாளிக்கு எதிராக இன்னொரு குரூப் கிளம்புனா அவர் கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. கம்பெனியை வித்துட்டு அவர் போயிட்டே இருப்பாரு.
அப்புறம் நம்மளாம் நடுத்தருவுல தான் நிக்கணும். சரி, என்ன சொல்றீங்க?
நீங்கள் பேசுங்க தலைவரே, உங்கள் பக்கம் நாங்கள் இருக்கோம்.
ஆமா
போங்க, எப்படியா கம்பெனி நடந்தா சரி.
லீடரே, நான் வேணா உங்க கூட வந்து அன்னைக்கு பேசினதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டுமா?
ஐயா சாமி, அப்போ நீ தான் அளவுக்கு அதிகமா பேசிட்டேன்னு உன் மேல கோவமா இருக்காரு முதலாளி. கம்பெனி திறந்து எங்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சாலும் உன்னைய வேலைக்கு சேர்த்துக்கு வரான்னு தெரியல. பேசுறேன்னு சொல்லி நீ போய் எங்க பொழப்புல மண்ணள்ளி போட்டுறாத.
என்னப்பா இப்படி பேசுறீங்க? நீங்கெல்லாம் சொல்லித்தானே உங்களுக்காக நான் பேச போனேன். இப்போ என்னை மட்டும் கழட்டி விட பார்க்குறீங்களேப்பா.
டே, காரியத்தை சாதிச்சுட்டு வருவேன்னு நினைச்சோம், இப்படி முதலுக்கே மோசம் பண்ணிட்டு வந்து நிக்கிறியே. தயவு செய்து எங்க கூட வராத. ஒருவேளை உனக்கு அதிர்ஷ்டம் இருந்து வேலை கிடைச்சா அப்ப வந்து வேலை பாரு, இல்லைன்னா போய்கிட்டே இரு. தலைவரே வாங்க போலாம், வாங்க வாங்க.
ம்.
என்னடி ஒரே பதட்டமா இருக்க, என்னாச்சு?
அம்மா, பத்மினிய வீட்டை விட்டு துரத்தணும்னு பிளான் பண்ணோம்ல, அதுக்கு ஒரு வேலை பண்ணிட்டேன்.
ஆ, என்னடி பண்ண?
நிஷாவை குளிப்பாட்ட பத்மினி பாத்ரூம் போனப்ப என்னோட ஜிமிக்கித்தோட ரெண்டையும் அவளோட பேக்ல போட்டுட்டு வந்துட்டேன்.
ஐயோ!
என்ன ஐயோ, அவளை விரட்ட வேண்டாமா? நாள் ஆக ஆக இங்க அவளோட ஆதிக்கம் ஜாஸ்தியாயிட்டே இருக்குமா. அது நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது இல்லம்மா. அண்ணன் இப்ப மாடியில இருந்து இறங்கி வரும். அப்ப ஜிமிக்கித்தோட ரெண்டையும் காணோம்னு நான் லபோ திபோன்னு கத்துவேன். அப்ப நீ என்ன பண்ணணும்?
என்ன?
இதுக்கு முன்னாடி இப்படி நடந்ததில்ல, பத்மினி தான் இந்த வீட்டுக்கு புதுசா வந்திருக்கா, அவளோட பேக்கை செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும்னு சொல்லணும்.
ஓ,
அண்ணன் முன்னாடியே நான் பேக்கை செக் பண்ணி தோடு ரெண்டையும் எடுத்துட்டு வருவேன். அவ முழிப்பா. திருட்டு பழி சுமத்தி அவளை இங்கிருந்து விரட்டி அடிக்கணும். எப்படி என்னோட பிளானு?
ஐயோ! ஏய், நீ சொல்றது நல்லாதான் இருக்கு. ஆனா எசகு பெசகு ஆயிடுச்சுன்னா நாம மாட்டிக்குவோம்ல.
எதுக்குமா மாற்றோம்? நீ வாமா வா. அம்மா நீ கீழே போ, அண்ணன் மேலேந்து வரும், நீ போ போ.
எங்க? ஏய், கிளம்பிட்டானா?
இருமா
ஐயோ, ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சுல, இன்னுமா கிளம்பல?
இருமா கொஞ்ச நேரம்.
ச்சே, சோம்பேறி பையன், இன்னும் ஆபீஸ்க்கு கிளம்பாம உட்கார்ந்துட்டு இருக்கான்.
ஐயோ
பத்மினி,
சார்,
குழந்தை சாப்பிட்டாளா?
உள்ள ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, முடிச்சிட்டு வந்துட்டு சாப்பிட்றேன்னு சொல்றா.
ஆ சரி சரி, நீங்கள் வாங்க சாப்பிட்லாம்.
ஆ, அதோ வரேன் சார்.
அம்மா, அண்ணன் வருது, இரு இரு வரேன்.
வா வா வா. ஏய் ஆரம்பி ஆரம்பி சீக்கிரம்.
ஐயோ அம்மா, என் ஜிமிக்கி தோடு ரெண்டே காணுமேம்மா. எங்கம்மா போச்சு? இங்கதாம்மா வச்சிருந்தேன். அம்மா, நீ எதுவும் எடுத்தியாம்மா?
ஏய் நான் ஏண்டி எடுக்க போறேன்?
சொல்லு. ஐயோ, எங்க போச்சுன்னு தெரியலையே.
காலையில இருந்து நான் இந்த பக்கமே வரலையேடி.
அம்மா, இங்க வச்சிருந்த தோடு எங்கம்மா போகும்?
ஐயோ ஏண்டி உன்னை யார்டி இங்க கொண்டு வந்து வைக்க சொன்னா?
ஏமா, நம்ம வீட்ல எங்க வச்சா என்ன? வச்ச இடத்துல தானே இருக்க போகுது. ஜோடியா சேர்ந்து ரெண்டு பவுன் இருக்குமேமா, எங்க போச்சுன்னு தெரியலையே, யார் எடுத்தான்னு தெரியலையே.
என்ன தோட காணா அது இதுன்னு வேற எங்கேயாவது மறதியா நீ வச்சிருப்ப, நல்லா தேடிப்பாரு.
இல்லனே, என்ன இறங்கிடுச்சே, வாஷ் பண்ணலாமேன்னு இங்கதான் கலட்டி வச்சேன். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. அதுக்குள்ள எங்க போச்சுன்னு தெரியலையே. ஐயோ, எனக்கு பிடிச்ச ராசியான தோடாச்சே. இன்னைக்கு விலைக்கு ஐம்பதாயிரம் வரும். நான் என்ன பண்ணுவேன்? எங்க போச்சுன்னு தெரியலையே.
இந்திரா, இப்படி அழுது புலம்புனா என்ன அர்த்தம்? எங்கே வச்சேன்னு நல்லா தேடிப்பாருன்னு சொல்கிறல்ல நான்.
என்னடா நீ இந்த இடத்துல தான் வச்சேன்னு சொல்றா? தேடு தேடுன்னா எங்க போய் தேடுவா? இந்த வீட்ல இந்த மாதிரி சம்பவம் நடந்ததே இல்ல. இன்னைக்கு தோட காணோம்னா என்ன அர்த்தம்? இதுக்குதான் முன்ன பின்ன தெரியாதவங்கள வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாதுன்னு சொல்றேன்.
மா, என்னம்மா பேசுற நீ? ஆ,
ஆமாண்டா, போலீஸ்காரன் உனக்கு நான் சொல்றது புரியலையாக்கும். தோ இங்க நிக்கிறாளே, இவதான் எடுத்திருக்கணும். போலீஸ்காரன் உனக்கு நான் சொல்றது புரியலையாக்கும். தோ இங்க நிக்கிறாளே, இவதான் எடுத்திருக்கணும். வெளியில இருந்து வந்தவ இவ தானே? இத்தனை நாள் இல்லாத ஒண்ணு அதிசயமா நம்ம வீட்டுல நடந்திருக்குன்னா அப்ப இவ தானே காரணமா இருக்கும்.
போதும் நிறுத்துமா. பத்மினி நமக்கு உதவி பண்ண வந்த பொண்ணுமா. அம்மா, குழந்தைய பார்த்துக்கணுங்கிறது எப்பேற்பட்ட உன்னதமான வேலை. ஒரு தாய்க்கு சமமான வேலைய பத்மினி இங்க பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா, இவங்க மேலேயம்மா இப்படி ஒரு இழிவான பழிய போடுறீங்க?
உங்களெல்லாம் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல.
அண்ணே, என்ன பேசுற நீ? குழந்தைய பாத்துக்கிறவங்களாம் அவளை பெத்த தாயாயிட முடியாது. இவள சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்காக நீ என்னையும் அம்மாவையும் மட்டம் தட்டி பேசாத. இங்க வச்சத காணோம். வெளியில இருந்து வந்து யாரும் எடுத்துட்டு போயிருக்க முடியாது. அம்மா சொன்ன மாதிரி எனக்கும் இவ மேலதான் சந்தேகமா இருக்கு. எதுக்கும் நீ அவ பேக்க செக் பண்ணி பாரு. அதுல எதுவும் இருக்கான்னு பாக்கலாம்.
இந்திரா வேண்டாம் இந்திரா, இதெல்லாம் பெரிய பாவம். நான் இதை செய்ய மாட்டேன்.
உன்னால முடியலன்னா நான் செக் பண்றேன். இவ மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, அப்ப ஏன் பயப்படணும்?
உனக்கு நம்பிக்கை இருக்கு இல்லை, இப்போ அது பிரச்சனை இல்லை. நமக்காக உதவி செய்ய வந்தவங்கள பழி சுமத்தி இன்சல்ட் பண்றதை நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
பழி சுமத்துறோமா? நீ சொல்றத பார்த்தா தோடு ரெண்டையும் இவ பேக்ல நானே போட்டுட்டு இவ திருடிட்ட மாதிரி நானே பழி போடுற மாதிரில இருக்கு. இவ தான் எடுத்திருக்கணும்னே நான் உறுதியா சொல்றேன்.
இல்ல சார், அவங்க தாராளமா என் பேக்கை செக் பண்ணிக்கட்டும். என் மேல இவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சுல, தோடு ரெண்டையும் நான் எடுக்கலைன்னு நிரூபிக்கணும்னா அவங்க செக் பண்ணதுதான் சரி. இந்திரா, தாராளமா என் பேக்கை செக் பண்ணிக்கோங்க.
ம்,
இல்லை பத்மினி வேண்டாம். இந்திரா வேண்டாம் இந்திரா, இது உன் அண்ணனோட உத்தரவு.
இல்ல சார், நீங்க அவங்கள தடுக்காதீங்க. இல்லனா நானே போய் என் பேக்கை திறந்து எல்லாத்தையும் கொட்டி காட்ட வேண்டியதா இருக்கும். வாங்க இந்திரா, நீங்களே வந்து செக் பண்ணிக்கோங்க.
இந்திரா, என்ன எல்லாரும் கூடி நிக்கிறீங்க? அத்தான், என்ன பிரச்சனை இங்க?
ஆ இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீங்க சொல்லுங்க அத்தை.
ஒன்னும் இல்லப்பா.
இந்திரா, பாத்ரூம்லயே கைட்டி வச்சுட்டு வந்துட்ட, உன் தோட புடி. இது ஓன் தோடுமா? இப்படிதான் அலட்சியமா எங்கேயாவது கைட்டி வைப்பியா? தவறிடுச்சுன்னா தேடி கண்டுபிடிக்க முடியுமா?
அத்தான், என்னாச்சு? ஏன் அவங்க அழறாங்க?
இந்திரா தோடை இங்கே கழட்டி வச்சிட்டாலாம், அதை காணலன்னு இந்திரா பத்மினி தான் எடுத்திருப்பாங்கன்னு அவங்க பேகை செக் பண்ணுறதுக்கு போனான். நல்ல வேலை நீங்கள் வந்து தோடு அங்கே இருக்குன்னு எடுத்து கொடுத்துட்டீங்க. ஹரி, இப்படி ஒரு பழியிலிருந்து பத்மினியையும் இந்த பாவத்திலேருந்து என்னையும் காப்பாற்றிட்டீங்க. ஏய், நான் தான் சொன்னேன்ல எங்கே வச்சேன்னு தேடி பாருன்னு. ஒரு அப்பாவி பொண்ணு மேலே வீணாக பழிய சுமத்துனீங்களே, என்னாச்சு இப்போ? ஆ, இங்கே பாருங்க, பழி சுமத்தினா ரெண்டு பேரும் பத்மினி கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
ஏ இந்திரா, அத்தான் தான் சொல்றாருல, மன்னிப்பு கேளு அவங்க கிட்ட.
ஹரி, சுலபமாக பழிய சுமத்திடுவாங்க, ஆனால் மன்னிப்பு கேட்கறதுக்கு மட்டும் மனசு வராது இவங்களுக்கு. இவங்க கேட்கலன்னா என்ன, இவங்களுக்காக பத்மினி கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன்.
ஐயோ சார் வேண்டாம், நீங்க எதுக்காக?
ஒரு தாய் போல் என் குழந்தைய பார்த்துட்ருக்கீங்க. உங்கள் மேலே பழைய சுமத்தின இவங்கள என்னால் மன்னிக்கவே முடியாது. ஆனால் உங்கள் மனசை காயப்படுத்திட்டாங்களே, அதுக்கு நான் எப்படி மருந்து போடுவேன்? பத்மினி, என்னை மன்னிச்சிருங்க.
என்னைக்கு தான் நீங்கெல்லாம் திருந்த போறீங்கன்னு தெரியல. இங்க பாருங்க, ரெண்டு பேரும் பெரிய பாவத்தை சேர்த்துட்டு இருக்கீங்க. நல்லதுல.
என்ன இந்திரா, பத்மினி பேக்ல வச்ச தோடு பாத்ரூம்க்கு எப்படி போச்சுன்னு பாக்குறியா? நான் வீட்டுக்கு வந்த உடனே நீ பத்மினி ரூமுக்கு போனதையும் பத்மினி பேக்ல எதையோ வச்சதையும் நான் பார்த்தேன். அப்பவே உங்க திட்டம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. பத்மினி இங்க இருக்கிறது உங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்கலல. குழந்தைய நீங்களும் பாத்துக்க மாட்டீங்க, மத்தவங்களையும் பாத்துக்க விட மாட்டீங்க. அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் அப்படி ஒரு நல்ல மனசு. ஒரு அப்பாவி பொண்ணு மேல திருட்டு பழி போடுறீங்களே, அது எவ்வளவு பெரிய பாவம்னு ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? இந்த பாவம் உங்களை சும்மா விடுமா? உங்க திட்டம் என்னன்னு அத்தானுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? போலீஸ் இன்ஸ்பெக்டர் அவருக்கா தெரியாது? பத்மினி கிட்ட உங்களை காட்டி கொடுக்க கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவர் உங்களுக்காக மன்னிப்பு கேட்டுட்டு பாவத்தை கரைச்சிட்டு போறாரு. அத்த, நீங்க பெரியவங்க அத்த, உங்க பொண்ணுக்கு நல்ல புத்தி சொல்றதை விட்டுட்டு இவ கூட சேர்ந்து தப்பு பண்ணா உங்களுக்கு இவளுக்கு என்ன வித்தியாசம்? இனிமேலாவது உங்களை மாத்திக்க பாருங்க. திருட்டு பழி சுமத்தினப்ப அந்த பொண்ணு மனசு எவ்வளவு பாடுபட்டிருக்கும். அந்த வலி என்னன்னு உனக்கு தெரிய வேண்டாம்? இந்த சம்பவத்தை நீ எப்பவும் மறக்க கூடாது. இங்க பார், நாம என்ன விதைக்கிறோமோ அதுதான் நாளைக்கு செடியா முளைக்கும். நீ இன்னைக்கு என்ன செய்யறியோ அது நாளைக்கு உன் தலையிலேயே விடியும். புரியுதா? Mind it.
வா பவித்ரா.
வணக்கம்.
வணக்கம் மேடம்.
லாயர் சார், பவித்ரா இந்த கம்பெனியோட ஒன் ஆஃப் the டைரக்டராகவும் ஜேஎம்டியாவும் ஆகிறதுக்கான டாக்குமெண்ட்ஸை நீங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்கீங்க.
சொல்லுங்க.
பவித்ராவும் இதுல சைன் பண்ணிட்டாங்க. இப்போ உங்களை எதுக்காக வர சொன்னேன்னா, பவித்ரா என் மனைவி ஆகும்போது என்னோட பிஸ்னஸும் என்னோட ப்ராப்பர்ட்டிஸும் இவங்க பேருக்கு சரி பாதியா டாக்குமெண்ட் வைஸ் மாறி இருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த வீக்கெண்ட்ல போர்ட் மீட்டிங் கூட்டி இதை எல்லாருக்குமே அனௌன்ஸ் பண்ணணும். பவித்ராவை ஜேஎம்டியா பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கணும்.
அதுக்கு என்ன சார், டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணிட்டு போர்ட் மீட்டிங்கை நாங்களே ஏற்பாடு பண்ணிடுறோம்.
சார், ஒரு ஆடிட்டரா இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து நான் மேடத்தை பார்த்துட்டு தான் சார் இருக்கேன். Madam sincere and dedicated person sir. அவங்களால கம்பெனி பல விதங்களில் டெவலப் ஆயிருக்கு சார். இப்போ உங்கள் ஒய்ஃபா லைஃப் பார்ட்னராகவும் ஆக போகிறாங்க. ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. உங்க ஒய்ஃபா மேடம் வந்த பின்னாடி நீங்க பெரிய உயரத்துக்கு போக போறீங்க.
<laughs> அதே மாதிரி மேடத்துக்கு நீங்களும் உங்களுக்கு அவங்களும் பேர் அவ்வளவு பொருத்தமா இருக்கு sir. Made for each other மாதிரி இருக்கீங்க.